Kovai Avinashi road உயர்மட்ட மேம்பால பணிகள் வேகமாக நடைபெற்று வரும் நிலையில் அவிநாசி சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பிரசாந்த் வழங்க கேட்கலாம். பிரசாந்த் வணக்கம், இது பற்றிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக வளர்ந்து வரக்கூடிய தொழில்நகரமாக இருக்கக்கூடிய கோவையில் குறிப்பாக பல்வேறு திட்டப்பணிகள் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் பல்வேறு சாலை மற்றும் மேம்பால பணிகளை தொடர்ந்து தமிழக அரசு செய்து வருகிறது. அந்த வகையில் தற்போது கடந்த 2020ஆம் ஆண்டு அவிநாசி சாலையில் உயர்மட்ட மேம்பாலம் கொண்டு வர திட்டமிடப்பட்டு 1157 கோடி மதிப்பீட்டில் அந்த அவிநாசி மேம்பாலம் என்பது தற்போது கட்டப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட 306 தூண்கள் கொண்ட உயர்மட்ட மேம்பாலம் பணிகள் என்பது கிட்டத்தட்ட 75% பணிகள் என்பது நிறைவுற்று தற்போது இன்னும் 25% பணிகளே இருக்கக்கூடிய சூழலில் இந்த பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி நிறுவனங்கள் இருக்கிறது, வணிக வளாகங்கள் இருக்கிறது, அதே போல பள்ளி மற்றும் கல்லூரிகள்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வெளியூருக்கு செல்லக்கூடிய, குறிப்பாக ஈரோடு, சேலம், திருப்பூர் ஆகிய நகரங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு முக்கிய பிரதான ஒரு சாலையாகவும் கோவை பன்னாட்டு விமான நிலையத்துக்கு செல்லக்கூடிய ஒரு வழித்தடமாகவும் இந்த அவிநாசி சாலை இருக்கிறது. எனவே இந்த பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும், மக்கள் பயன்பாட்டு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் விரைந்து இந்த பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த பணிகள் தற்போது 75% அந்த அவிநாசி சாலை துவங்கக்கூடிய இடத்தில், இந்த மேம்பாலம் துவங்கக்கூடிய இடத்திலும், அதே போல நகரப்பகுதி துவங்கக்கூடிய இடத்திலும், அதே போல முடிவடையக்கூடிய சின்னியம்பாளையம் பகுதியில் அந்த பணிகள் என்பது நிறைவேற்றிருக்கிறது. இடைப்பட்ட அந்த பள்ளி கல்லூரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் மட்டும் இன்னும் பணிகள் கொஞ்சம் சுலோவாக நடந்து கொண்ட அடிப்படையில் அதை விரைந்து முடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தற்போது போக்குவரத்து மாற்றத்தை போக்குவரத்து காவல்துறை செய்திருக்கிறாங்க. குறிப்பாக இங்கிருந்து நகரப்பகுதியிலிருந்து அவிநாசி சாலை செல்லக்கூடிய வாகனங்கள் நவ இந்தியா அதை பயணீர் மில்லிலிருந்து டைவர்ஷன் செய்யப்பட்டு நேரடியாக கொடிசியா வளாகத்தின் வழியாக நேரடியாக அந்த பன்னாட்டு விமானத்தை சென்று அவிநாசியுடைய அந்த அவுட்டர் பாதையை சென்றடைய வேண்டும். அதே போல் அங்கிருந்து அவிநாசி ரோடு சிட்டியில் அவுட்டர்லேருந்து நேரடியாக நகரக்குள் வரக்கூடிய வாகனங்கள் ஹோப் காலேஜிலிருந்து நேரடியாக டைவர்ஷன் செய்யப்பட்டு சிங்காநல்லூர் வழியாக திருச்சி ரோடை செய்து நகரத்துக்குள் திருச்சி ரோடை டச் செய்து அதே போல் நகரத்திற்கு வரக்கூடிய ஒரு பாதையாக மாற்றியிருக்கிறார்கள். அதே போல் காலையில் தொழிலுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள் இப்போ மக்கள் இருப்பாங்க. அதே மட்டும் பள்ளி செல்லக்கூடிய மாணவர்கள் மற்றும் இளைஞர்களாக இருப்பாங்க. எனவே அவர்களும் போக்குவரத்து நெரிசலில் சிக்காமல் இருப்பதற்காக கனரக வாகனம் முற்றிலுமாக இந்த பகுதியில் தடை செய்யப்பட்டு சக்தி சாலை வழியாக அந்த வாகனங்கள் என்றது திருப்பி விடப்பட்டிருக்கிறது. எனவே இன்னும் விரைவாக வருகின்ற 2020 இந்த ஆண்டுக்குள் வருகின்ற ஆகஸ்ட் மாதத்துக்குள் இந்த பணிகளை முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே விரைந்து இந்த பணிகளை முடிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அரசு அதிகாரிகள் தீவிரமாக திட்டமிட்டு இந்த பணிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நியூஸ் தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் நந்தாவுடன் பிரசாந்த்.